எத்தனை பேர் இங்க வந்தவங்க தேவ சமூகத்தில் உண்மையாகவே நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு வந்திருப்போம்? அவங்கவங்க மனசுக்கு தெரியும். அப்போ இங்க அங்கிருந்தே சரி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. எங்க இருந்து? ஏன்னா பலருடைய மன எண்ணங்களும் ஓட்டங்களும் எப்படி இருக்கும்னா, நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், எப்படி சமாளிப்பேன், நாளைய தினத்தை எதிர்கொள்வதே இங்க மிகப்பெரிய பாடாகி போயிருது. நாளைக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணுமே, நாளைக்கு இந்த பிரச்சனை வரப்போகுதே, நாளைக்கு இந்த விஷயத்தை நடத்தணுமே அப்படின்னு எல்லாருடைய வாழ்க்கையும் நாளையை குறித்து ஓட ஆரம்பிச்சுட்டே தவிர யாரும் இன்னும் பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓட ஆரம்பிக்கல. பரலோக ராஜ்யத்தை குறித்து நினைக்கிறவங்க ஓட மாட்டீங்க, முதல்ல நிதானமா நிப்பீங்க இல்லையா? காத்திருப்பதன் ஊடாக மட்டும்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும். முதல்ல அந்த காத்திருப்பு நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரணும்னா முதல்ல ஒரு நிதானம் தேவை. உலகமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் நோவா மட்டும் பேழையை கட்டி கொண்டிருந்தான். எல்லாரும் காலையில் எழும்பி வேலைக்கு போகும்போது இவன் உட்கார்ந்து பேழையை கட்டிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட கேட்கப்படுகிற போது எதுக்குடா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது என் தேவன் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அவனை பார்த்து சிரிச்சான். ஏன்னா ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா என்னைக்கு நடக்குதுன்னு தெரியணும், அப்படிதானே? உன் தேவன் சொன்னாரு சரி, எப்ப மழை வரும்? அதுக்கு யார்கிட்ட பதில் இல்ல, நோவாவிட்ட பதில் இல்ல. என்னைக்கு மழை வரும்னு சொல்றதுக்கு அவன்கிட்ட பதில் இல்ல, எப்படி அந்த மழை இருக்கும்னு சொல்றது அவன்கிட்ட பதில் இல்ல. ஆனால் அவனுக்கு ஒண்ணு தெரியும், சொன்னது தேவன், ஒரு நாள் மழை வரும், அவ்வளவுதான். அவன் அந்த இடத்துல அந்த பேழையை கட்டிக்கொண்டே இருந்தான். உலகத்தின் பார்வையில் அவன் ஒரு பைத்தியக்காரன் தான், ஆனால் தேவனுடைய பார்வையில் அவன் புத்திசாலியாக இருந்தான். அவன் பேழையை கட்டி கொண்டிருந்தான், அவன் நிதானமா இருந்தான். அவனுக்குடைய வாழ்க்கையில எது தேவை என்பதை அவன் அறிஞ்சான். ஒரு நாள் இந்த உலகம் அழியும், அன்னைக்கு என் தேவன் இந்த பேழையின் மூலமாக என்னை பாதுகாப்பார். அப்ப அவன் அதுக்கு தான் ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். நம்ம என்ன நினைக்கிறோம், காலையில கிளம்பி வேலைக்கு போயிட்டு பரலோக ராஜ்யம் போயிடலான்ட்டு. அதுக்காக நாளைக்கு சொல்லிடக்கூடாது, பாஸ்டர் பையன் வந்து சொன்னா வேலைக்கெல்லாம் போகாதுங்கன்னு சாப்பாடு இவனா தருவான் அப்படி கேட்டுறக்கூடாது இல்லை, அப்படிதானே? டெய்லி பார்சல் வீட்டுக்கு நீ அனுப்பிடுவாப்பா, எங்க வீட்டுல எப்படி சோறு பொங்குறது? தேவ சமூகத்தில் எது முதன்மையானது? சோறு தின்னிட்டா ஆயிரம் வருஷம் வாழ்ந்துருவீங்க நம்பிக்கிறீங்களா? சாவே வராதுன்னு நம்புறீங்களா? தேவனுடைய திட்டங்களை எல்லாம் மாற்றி அமைச்சிடலாம் நம்புறீங்களா? அந்த அடுக்களையிலிருந்து அதிகபட்சம் அரிசியை சோறாக மாற்றிட முடியுமே தவிர வாழ்க்கையை மாற்ற முடியாது. அப்படிதான், அவ்வளவுதான் பண்ண முடியும் நம்மளால. அப்ப வாழ்க்கை மாறணும், தேவ சமூகத்துக்கு போகணும்னா இங்க ஆத்துமாவுல ஆவியில ஒரு குணமாக்குதல் தேவைப்படுது. எல்லாரும் பிணியாளியா தான் வந்திருக்கோம், சரீர ரீதியாவோ ஆவியின் ரீதியாகவோ ஆத்துமாவின் ரீதியாகவோ. அப்ப அது யாரு தேவைப்படுறாருன்னா யாவே ரஃபா என்பவர் நமக்கு தேவைப்படுகிறார்.